ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம விவசாயத்தில் அடி எடுத்து வச்ச நாள்லேருந்து கடன் கடன் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அதிகமாக இருக்குது. கடன் இல்லாத வாழ்க்கை எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறையா செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை விவசாயத்தில் இருக்குது. காசு தானே முக்கியம் எல்லாத்துக்கும். சரி, சோளம் சூப்பராக வந்திருக்கு. நம்ம அடி உரம் வச்சதில் ஓரளவுக்கு நல்லாவே எலும்பி சூப்பராக இருக்குது. சோளம் பார்க்க நல்லா அருமையாக இருக்குது. கொஞ்சம் மன திருப்தியாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் வளர வளர நல்லாயிருக்கும்னு பார்த்தா அடுத்த செலவு ரெடியாக இருக்குது. நம்ம சோளத்தில் குருத்து பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. குருத்து பூச்சி அரிச்சா இருந்ததுன்னா சோளம் வளராது. வளரும் போது அது அப்படியே மண்டையாக வந்துடும். நல்லா சோளம் வளர்ந்தா தானே ஈல்டு நல்லா கொடுக்கும். ஈல்டு நல்லா கொடுக்கும், நல்ல ரேட்டுக்கும் போகும். இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ அடுத்த செலவுக்கு ரெடியாக இருக்கும். அதுதான் விவசாய நிலமை. செலவு செஞ்சு செலவு செஞ்சு கடன்காரனாகி கடன்காரனாக மட்டும்தான் இருக்க முடிய மாதிரி இருக்குது. சூழ்நிலை ரொம்ப அடி வாங்கிக்கிட்டே இருக்குது. இந்த விதையெல்லாம் இந்த குருத்து பூச்சி அரிக்காத மாதிரி அரிக்காத மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். குருத்து பூச்சிக்கு மருந்து போடும்போது சந்திப்போம். Thank you for வாட்சிங்.